யானை மற்றும் பொக்கிஷம். ஒரு காலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு யானை இருந்தது. யானை மிக அன்பானது மற்றும் புத்திசாலி. அது கிராமவாசிகளின் நண்பனாக இருந்தது. அன்றாட வேலைகளில் அவர்களுக்கு உதவி செய்தது. ஒருநாள் யானை மற்றும் அதன் கவனிப்பாளரான மகுடன் காடு வழியாக நடந்து சென்றனர். அப்போது யானை நிலத்தில் காய்ந்து இருந்த பிளவுகளை கவனித்தது. அதன் தோண்டும் தன்மையால் யானை தனது துதிக்கையைக் கொண்டு நிலத்தை தோண்டத் தொடங்கியது. அது ஒரு பொக்கிஷப் பானையை கண்டெடுத்தது. அந்த பானையில் அக்கிரமமாக புதைக்கப்பட்ட பொக்கிஷங்கள் இருந்தன. மகுடன் அது யாருடையது என்று தெரியாமல் குழம்பினார். அதையடுத்து யானை அதை எடுத்து நகராட்சி அலுவலரிடம் கொண்டு சென்றது. அலுவலர் யானையின் நேர்மைக்கு வியந்தார். அந்த பொக்கிஷத்தை அரசுக்கு கொடுத்தனர் மற்றும் கிராமத்தின் வளர்ச்சிக்காக பயன்படுத்தினார்கள். யானைக்கு நேர்மையான யானை என்ற சிறப்பு பெயர் வழங்கப்பட்டது. கதை மொத்தம்: தர்மம் செய்வோர் எப்போதும் வெல்லுவர். யானை மட்டுமல்லாமல் நாம் அனைவரும் நேர்மையானவர்களாக இருக்க வேண்டும் என்பது கதை தரும் முக்கியமான பாடமாகும்.